இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து வணக்கம் நான் உங்கள் அன்பு சோனாகிதாஸ் நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேச ஐயா இருக்காரு என்னுடைய கையில் வெங்க வெள்ளை கஸ்லாகண்ணி கொடுத்துருக்காரு அவர் வந்து கீழே நிலை வச்சிருக்காரு இதுலேருந்து மக்கள் தேவை டிஃப்ரெண்டான தகவல் என்ன சொல்ல போகிறாங்க நம்ம பார்க்கலாம் நிறைய வயதிறர்கள் நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன் நிறைய மருந்துகளையும் நிறைய மூலிகைகளையும் சொல்லியிருக்கேன் ஒருவேளை உங்களுக்கும் உங்களுடைய மருந்துகள் உங்களுடைய திறமைகள் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் நல்லா இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மருந்துகள் வெளியே போய் மக்களும் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கீழப்ப நம்பர் கால் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி நான் வருவேன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஐயா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா எப்படியா இருக்கீங்க நல்லாயிருக்கேயா நீங்கள் எப்படி இருக்கீங்க மகிழ்ச்சியாக இருக்கையா நேர்களை ஜூம் ஜூம் பண்ணிக்காமங்க இதுதான் என்னுடைய கையில் இருக்கிறது தான் வெள்ளை கர்சலாங்கண்ணி கீழாநல்லி ரெண்டு இருக்குது பாருங்கள் என்னுடைய லெஃப்ட் கையில் இருக்கிறது வெள்ளை கர்சலாங்கண்ணி ரைட்டில் இருக்கிறது கீழாநல்லி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை இந்த மூலிகை பார்த்திங்கன்னா வெள்ளை கர்சலாங்கண்ணி மூலிகை கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும் சருமம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும் தொடர்ந்து சாப்பிடும்போது உள்ளுறுப்புகள் பலப்படும் அதே மாதிரி நிரம்பு நிரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும் உல உடல் குளிர்ச்சியாகும் பயில்ஸ் இருக்கிறவங்க சாப்பிட்லாம் வள்ளலார் மகானையாக பயன்படுத்தின ஒரு அற்புதமான மூலிகை இது மூலிகைகளின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் முதற்கொண்டு சொல்கிறாங்க மூலிகைக்கே ராணி இது தான் வெள்ளை கர்சலாங்கண்ணி தான் ராணி அப்படின்றாங்க இந்த கர்சலாங்கண்ணி ஒரு காயகல்பம் மருந்தால் நம்முடைய வள்ளலார் மகான் சொல்லியிருக்காரோ அது நிறைய நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம் அதையும் நீங்கள் பாருங்கள் இது நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை அற்புதமாக குணப்படுத்தும் கல்லீரல் பிரச்சனை அற்புதமாக குணப்படுத்தும் யூடி இன்ஃபெக்ஷன் சிறுநீகை சார்ந்த பிரச்சனை கழிவு இருக்க எல்லாத்தையுமே பண்ணும் சூப்பரான மருந்து சூப்பரான மூலிகை ரைட் சைடில் பார்த்திங்கன்னா கீழே நல் இருக்குது இதுவும் பார்த்திங்கன்னாக்கா குடல் புண்கள் ஆற்றும் உடலுக்கு குளிர்ச்சி தரும் பித்தத்தை எடுக்கும் கல்லீரல்கள் நல்லது இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது ஆனால் இந்த மூலிகையில் ஐயா யாரும் சொல்லாத தகவல் என்ன அப்படி சொல்ல போகிறார் அப்படின்றத நம்ம அவர்கிட்டே கேட்கலாம் இந்த மூலியில் பச்சையை கடிச்சா யூஸ் பண்ணுறது நல்லது இல்லைனா பச்சையை கடிச்சா எடுத்துன்னு போயிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு அதை வஸ்திர காயம் பண்ணி பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லது நான் நிறைய பேசுகிறேன்னு நினைக்கிறேன் கொஸ்டினாக தான் கிட்ட கேட்டிருக்கேன் இன்றைக்கி ஐயா இதை பற்றி என்ன சொல்ல போகிறான்னு பார்க்கலாம் ஐயா நீங்கள் சொல்லுங்கள் வெள்ளை கடைசிலாங்கண்ணி அற்புதமாக என் கையில் கொடுத்துருக்கீங்க நீங்கள் சொல்லிட்டே இருங்க பூவோடு வேலை இருக்குது நல்ல ஜீரணமாகும் மதியத்துக்கு நல்லா சாப்பாடு நீங்களும் நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க இருந்தாலும் நம்ம அனுபவத்தில் கிடைச்சதை அனுபவிச்சத சொல்லலாம் சொல்லலாம் இந்த கீழா சாறு ஒரு அஞ்சு எம்மல் இந்த வெள்ளைக்கரிசா சாறு ஒரு அஞ்சு எம்எல்னு எடுத்துக்கிறோம் ஒரு இளநீர் வெட்டி இந்த அஞ்சு எம்எல் அந்த அஞ்சு எம்மல் அதில் ஊற்றிடணும் ஊற்றிட்டு நல்லா குளிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் உற வச்சிடணும் அதுக்கப்புறம் திரும்ப நல்லா குளிக்கிட்டு வடிகட்ட தேவையில்லை ஏன்னா சாறு தானே விடுறோம் ஆமாம் நீங்கள் அப்படியே ஒரு டம்ளரில் அதை ஊற்றிக்க வேண்டியது ஊற்றிட்டு அதில் ஒரு அரிசி அடை அன்னபேதி செந்தூரம் ம் இன்னொரு அரிசி அடை சங்கு பருப்பம் ம் நல்லா கலந்துட்டு உள்ளுக்கு குடிச்சிட வேண்டியது ம் இது என்னென்ன பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் ம் காலை மாலை ரெண்டு வேலை எடுக்கணும் ஓ டபிள்யூபிசி பிளேட்லெட் என்ன லெவலில் கம்மியாக இருந்தாலும் ஒரு டோஸ்லேயே நார்மல் லெவலுக்கு வரும் ஒரே டோஸ் ஓ அதாவது வெள்ளை அணுக்கள் குறைபாடு உள்ளவங்களுக்கு அற்புதமான இடம் செய்யறீங்க ஆமா ஐயா வெள்ளை அணுக்கள் குறைபாடுனாக்க உடனே ஐசியூ போனும் அங்கே போனோம் இங்கே போனும் ரொம்ப இது என்னது ஆளை வந்து மாற்றிடுது நம்ம கண்டிப்பாக அந்த மருத்துவமனை ரொம்ப தேவைதான் கரிசாலை அந்த அளவுக்கு நல்லா அந்த அணுக்களை கூட்டும் ம் அதனால் ரெண்டு வேலை எடுத்துக்கிட்டால் உத்தமம் ம் ஆனால் ஒரு வேளையிலே அவங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைச்சிரும் அந்த பிளேட்லெட்லாம் குறஞ்சதுனால அப்படியே டல்லாகிடுவாங்க வாமிட்டிங் சென்சேஷன் வரும் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க அதெல்லாம் இருக்குது அது நல்ல எனர்ஜி கொடுக்கும் ஒரே டோஸில் ரெண்டு வேலை எடுக்கலாம் அதிகபட்சம் ஆறு வேலை எடுக்கலாம் ஆகிட்டாங்கன்னா விட்டுடலாம் கேப் விட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டு திருப்பி கொடுக்கலாம் இல்லை முக்கியமாக அது கூட நம்ம அந்த கல்லீரல் சார்ந்த விஷயங்களுக்கு பொதுவாக அந்த வீக்கம் உடம்புல கால் பார்த்திங்கன்னா யானைக்கால் மாதிரி வீங்கிருக்கும் ஆமாம் இப்போ அந்த பித்தம் அதிகமாயிட்டு அந்த பித்த குற்றத்தை போக்குறதுக்கு அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு தொடர்ந்து இந்த அன்னவேதி சந்தூரமும் சங்கையும் இது இந்த காம்பினேஷனில் கொடுத்துட்டு வந்தால் ஆறு நாளில் அந்த வீங்கின கால் கருவாடு மாதிரி வத்திரும் பா எக்ஸலெண்ட்டுங்கய்யா ஓகே ஆ சூப்பர் ஆ ஆமாம் அதனால் இதை பயன்படுத்திங்க இன்னொன்று ஐயா சொன்ன தகவல் இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் இந்த வெள்ளைக்கரிசாலனை வெள்ளைக்கரிசாலை இது அதாவது சொல்லுவாங்க இருக்கிறதுக்கு இரும்ப தின்னு போகிறதுக்கு தங்கத்தை தின்னு வாங்க ம் அது என்ன இருக்கிறது இரும்பு தின்னுன்னா இதில் அயம் சார்ந்த பொருள் நிறைய இருக்குது ஆமாம் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இதை சாப்பிடுங்கன்னு அர்த்தம் ம் இருக்கிறதுக்கு இரும்பு இரும்பை தின்னு போகிறதுக்குன்னா அல்பு போயிடணும் அப்படின்னா தங்கத்தை தின்னு அப்படின்னா மஞ்சள் கறிசாலை ம் அதில் தங்க சத்து அது எப்படின்னா நல்லது தான் ஆரோக்கிய மெஞ்சல் அமத மெஞ்சந்தான் ஆ நஞ்சில் அது உடம்பு வந்து ரொம்ப அந்த மண் அதாவது தங்க சத்துங்கிறது மண் பூதம் மண் பூதம்னு சொல்லுவோம் நம்ம சித்தர்கள் இதில் அது என்ன ஆகும்னா அதிகமான சத்து வந்ததுனால போகம் அதிகமாகி அவன் அல்பாயசில் போயிடுவான் அது சைட் எஃபெக்ட் கிடையாது அது மாதிரி அது போகத்தை அதிகமாக தூண்டி இல்லறத்தில் அதிகமான நஷ்டம் ஏற்பட்டு ஆயுள் வந்து குறையும் குறையும் அதனால போறதுக்கு தங்கத்தை தான் அது சேலை இது ஒரு விஷயம் இன்னொன்று எனக்கு குருமார்கள் காட்டி கொடுத்தது தான் நம்ம சொந்தமாக எதுவும் சொல்றது இல்லை எல்லாம் பல குருமார்கள் சொன்னது என்னுடைய முதல் குரு ஆசான் ரா சிவகுருநாத சொல்லிட்டேன் சொல்லிட்டு தான் எனக்கு இந்த பஞ்சபூத தத்துவத்தை இன்னைக்கு வரைக்கும் அவருடைய கோட்பாடுகள்லாம் எனக்கு வந்து பிச்சை போட்டுக்கிட்டு இருக்கு ஓப்பனா சொன்னோம்னா அதுல ஐயா சொன்ன ஒரு ரகசியம் சூட்சியம் இதை பற்றி என்னன்னா பிசிக்கல் இந்த பௌதிக உடலுக்கு நிறைய மூலிகைகள் இருக்குது கரிசாலை உட்பட எல்லாமே இருக்குது ஆனால் அருவமாக இருக்குல்ல உயிருங்கிற ஒரு உயிர்னு ஒன்று இருக்குல்ல உணவு இல்லை அந்த அருவமாக இருக்கிற உயிரில் இருக்கக்கூடிய குற்றங்கள் அதாவது சூட்சமா தேகம்னு சொல்லுவோம் அதில் இருக்கிறத அதில் இருக்கிறத சரி பண்ணக்கூடிய இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிற ஒரே மூலிகை வெள்ளை வெள்ளைக்கறிசாலை மட்டும்தான் இந்த ரகசியத்தை சொல்லிடுறேன் ஓ அதாவது பிசிக்கல் பாடியில் நீங்கள் என்னென்னோ டெஸ்ட் எடுப்பீங்க இதுக்கு வந்து வேர் வந்து அங்கே இருக்கும் ம் இங்கே என்னென்னோ டெஸ்ட் எடுப்போம் என்னென்னோ முயற்சி பண்ணுவோம் இதை சரி பண்ண முடியுமான்ட்டு சரியாகாது என்னென்னு பார்த்தா இதோட வேறு பிரச்சனை உயிரில் இருக்கும் ம் அந்த சூட்ச தேகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தீக்கிறதுக்கு ஒரே ஒரு மருந்து இந்த நம்ம பிரபஞ்சத்தில் எதுன்னா வெள்ளைக்கரிசாலை அதனால்தான் ராமலிங்கம் அடைகளார் வல்லல் பெருமானார் இதை வந்து தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில் உபாயமாக பல்பொடியில் பல் தேய்க்கிறது பல் பொடியில் இல்லை வந்து ஒரு கஷாயமாக வச்சு குடிக்கிறதுல இல்லை ஒரு மருந்தில் ஏதோ ஒரு வகையில் தினந்தோறும் இல்லை வாழலை எடுக்கிறதுல ஏதோ ஒரு வகையில் இதை எடுத்துக்குங்கன்னு சொன்னது ஐயா அதோடய சூட்சமம் உயிரை வழக்கம் இது மற்றதெல்லாம் உடம்பு வழக்கம் ஆயிலில் நீட்டும் இது மட்டும்தான் இந்த ஒரு பொருள் மட்டும்தான் ஒரு தாவரம் மட்டும்தான் உயிரை வளர்க்கும் அற்புதம் ஏன் இருக்கலே நானே மெய் மருந்து கேட்டுன்ட்டேன் ரொம்ப அற்புதமான தகவல் சொல்லிக்கிறாங்க இனி எங்கே பார்த்தாலும் வெள்ளை கற்சலாங்கண்ணி விடாதீங்க இன்னொன்று நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்க இது முழுக்க முழுக்க இயற்கை இயற்கை சூழ்ந்த இடம் இது நிழல் அதாவது நெல் வயல் இருக்குது இந்த வயலில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த வெள்ளை கற்சலாங்கனி கிடச்சிது இன்றைக்கி ஹைப்ரிடில் வெள்ளை கசலாங்கண்ணி இருக்குது அது எந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க நான் எதுவும் சொல்லலை ஆனால் இந்த கர்சலாங்கண்ணி பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது பின்னாடி இருக்கிற நெல் வயலில் எடுக்கப்பட்டது அதனால் இதனுடைய மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும் நீங்கள் கேட்கலாம் நான் வெள்ளை கரசலாங்க நீங்கள் எங்கே போவேன்னு ஏங்க டூரிஸ்ட்னாக்க இங்கேருந்து இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு கிலோமீட்டரு தாண்டி போகிறோம் நம்முடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு நூறு இரநூறு கிலோமீட்ரு இருக்கு அதாவது கிராமத்துக்கு போய் பாருங்கள் அங்கே நிறைய இருக்கும் ஒரு முறை பறிச்சு வந்து நெல்லல காய வச்சு அதை சுத்தம் பண்ணிவிட்டு நெல்லல காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கினிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வருமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக தான் நான் இப்போ பேசியிருக்கேன் ஐயாவும் பேசிகிட்டு இருக்கார் சரிங்களா உங்கள் மேலே உள்ள ஒரு அன்புக்காக தான் இதே மாதிரி நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது மாதிரியான தகவல்கள் நிறைய ஐயா பேச போகிறாரு நீங்கள் தொடர்ந்து பயணிங்க நிறைய மூலிகைகளை பற்றி நிறைய மருந்துகளை பற்றி பேச போகிறாரு நிறைய மருந்துகளை வந்து அசால்ட்டாக கொடுத்து நிறைய நோயாளிகளையும் பார்த்தீங்கன்னாக்க அந்த நோயிலிருந்து ரிவர்ஸ் பண்ணி குணப்படுத்திட்டு இருக்கிறாரு அதெல்லாம் நம்ம வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம் நல்லதை பகிர்ந்து நல்ல ஆரோக்கியத்தை சமுதாயத்து கொடுப்போம் மீண்டும் இன்னொரு அறிவையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடை உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ் நன்றி வணக்கம் வணக்க ஐயா ஐயா ஐயா